தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால், சமக்ரா சிக்ஷா ஒருங்கிணைந்த கல்வத் திட்டத்தின்கீழ் தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதியை மத்திய பா.ஜ.க அரசு தர மறுப்பதாக திமுக அரசு முன்வைக்கும் குற்றச்சாட்டைத் தொடர்ந்தால், தேசிய கல்விக் கொள்கை குறித்த வாதம் மீண்டும் நீள்கிறது. முன்னதாக, அண்ணாமலை லண்டன் செல்வதற்கு முன்பாக, பி.எம் ஸ்ரீ பள்ளித் திட்டத்துக்கு மத்திய அரசுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட திமுக அரசு, அரசியல் லாபத்துக்காக அந்தத் திட்டத்தில் மும்மொழிக் கொள்கை இருக்கிறது. அதனால் ஏற்க மாட்டோம்' என்று இப்போது கூறிவருகிறது. மத்திய அரசு கல்விக்கு நிதி ஒதுக்கிக் கொண்டுதான் இருக்கிறது' என்று கூறியிருந்தார். அதைத்தொடர்ந்து, முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டுக்கு மூவாயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு கோடி ரூபாய் கல்விக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில், ஒன்றிய அரசின் பங்கு இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்திரண்டு கோடி ரூபாய் அறுபது விழுக்காடு. இதற்கு முன்மொழிவுகள் கடந்த ஏப்ரலிலேயே சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும், முதல் தவணையான ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுக்கான இருநூற்று நாற்பத்தொன்பது ரூபாய் கோடியை ஒன்றிய அரசு இன்னும் விடுவிக்கவில்லை. விவாதங்கள் தேவைப்படும் தேசிய கல்விக் கொள்கையினை, கல்விக்கான நிதி வழங்கிடும் விஷயத்துடன் பொருத்திடக் கூடாது' என்று குறிப்பிட்டு நிதியை ஒதுக்க நடவடிக்குமாறு கடிதம் எழுதியிருந்தார். அதன்பின்னர், தொடர்ச்சியாகத் தேசிய கல்விக் கொள்கையும், அதனுள் இருக்கும் மும்மொழிக் கொள்கையும் பா.ஜ.க., திமுக இடையே பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. அந்த வரிசையில், ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் தி இந்து ஆங்கில இதழின் தரவுகளை பதிவிட்டு, தேசிய கல்விக் கொள்கைக்கு அடிபணிய மறுத்ததற்காக, சிறப்பாகச் செயல்படும் மாநிலங்களுக்கு நிதியை மறுப்பதும், அதே நேரம் இலக்குகளை நிறைவேற்றாத மாநிலங்களுக்கு நிதியை வாரி வழங்குவதும்தான், தரமான கல்வி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்தும் மத்திய பா.ஜ.க அரசின் இந்த திட்டமா? என்று ட்வீட் செய்திருந்தார். இதற்கு தற்போது எதிர்வினையாற்றியிருக்கும் மத்திய கல்வியமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஸ்டாலினிடம் நான்கு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அதில், ஜனநாயகத்தில் மாநிலங்களுக்கு இடையே ஆரோக்கியமான போட்டி எப்போதும் வரவேற்கத்தக்கது. என் கருத்தை முன்வைப்பதற்காக மாநிலங்களை ஒன்றுக்கொன்று எதிராக நிறுத்துவது, அரசியலமைப்பு மற்றும் ஒருங்கிணைந்த இந்தியாவுக்கு எதிரானது. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது பரந்த அளவிலான ஆலோசனைகள் மூலம் உருவாக்கியது. எனவே, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான உங்களின் கொள்கையை ரீதியான எதிர்ப்பில், உங்களிடம் சில கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறேன். தமிழ் உட்பட தாய்மொழியில் கல்வி கற்பதை எதிர்க்கிறீர்களா? தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் தேர்வு நடத்துவதை எதிர்க்கிறீர்களா? தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் பாடப்புத்தகங்கள் மற்றும் உள்ளடக்கம் உருவாக்கப்படுவதை எதிர்க்கிறீர்களா? தேசிய கல்விக் கொள்கையின் முழுமையான, ஒழுங்கமைப்பான, சமமான, எதிர்காலத்துக்கான உள்ளடக்கம் சார்ந்த கட்டமைப்பை எதிர்கிறீர்களா? அப்படி எதுவும் இல்லை என்றால், உங்களின் அரசியல் ஆதாயங்களை விட தமிழக மாணவர்களின் நலன்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.